மீனம் மேஷத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. கேதுவுக்கு ஆதிபத்தியம் கிடையாது. லக்னத்துல பன்னெண்டு பாவங்களை எங்க வேணாலும் அமரட்டும். கேது பகவான் மொத விதி எப்பொழுதுமே ஒரு கிரகத்தினுடைய காரகம் வலுவாக ஜாதகருக்கு செயல்பட வேணும். ஆராய்ச்சி குணம், சிந்திக்கிற தன்மை, பிரபஞ்ச தொடர்புகள், ஒரு ஆன்மீக சிந்தனை, எதையுமே புரிந்து கொள்வது, எளிதில் புரிந்து கொள்வது இந்த கேதுன்றதுனால முதல்ல கேது வலு பெறணும். கேது வலு பெற வேண்டும். இது கண்டிப்பாக வேண்டும். அப்பதான் இது நல்ல பலன் கொடுக்கும். முதல் விதி கேது வலு பெறணும். பன்னெண்டு லக்னத்துல எந்த லக்னம் பிறந்தாலும் கேது வலு பெற வேண்டும். எப்படி வலு பெற முடியும்? வீடு கொடுத்த கிரகம், வீடு கொடுத்த கிரகம், வீடு கொடுத்த கிரகம் ஸ்தான பலத்தோட இருக்கணும். ஸ்தான பலம் பெற வேண்டும், பெற வேண்டும். இதுதான் முத விதி. முதல்ல எடுத்ததுமே கேது பகவான் வலு பெற்றால்தான் அந்த ஜாதகத்துல கேதுவோட காரகம் கிடைக்கும். கேதுவனுடைய காரகத்தினால் ஜாதகர் லாபத்தை அனுபவிக்க முடியும். அந்த வகையில மேஷத்தில் பிறந்திருக்கிறீங்க. கேதுவோடு கேதுவோடு தொடர்பு, கேது நன்மை செய்யணும். அப்ப மேஷ லக்னத்தில் பிறந்தவருக்கு கேதுவோடு, கேதுக்கு மட்டும்தான் ஒரு ஸ்பெஷாலிட்டி. ராகுவோட கேது எந்த கிரகத்தோட வேணாலும் இணையலாம், யோகம். கேதுவோட சனி இணையலாம், செவ்வாய் இணையலாம், எல்லாமே லாபம். அந்த வகையில கேதுவோடு குரு பகவானுடைய தொடர்பு மற்றும் சூரிய தொடர்பு யோகம். கேதுவோடு குரு சூரிய தொடர்புகளிலே இருப்பது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கிறது. அடுத்ததா சுக்கிரனும் கூட, சுக்கிரனும் கூட குரு சூரிய சுக்கிர தொடர்புகளிலே கேது பகவான் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறார்னா கண்டிப்பா உங்களுக்கு மேஷ லக்னக்காரருக்கு கேதுவினால் லாபம் கிடைக்க போகுதுன்றத உறுதிப்படுத்தணும். இது மேஷ லக்னத்தில் ஜனனித்தவருக்கு.